சார், இப்போ வந்து panguni uthiram ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து வரப்போகுது. இந்த panguni uthiram அப்படின்னாலே முருகனுக்கு சிறப்பான ஒரு நாளுன்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திரத்துல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு, அது தொடர்பா சொல்லுங்க.
ஓகே. இப்போ பங்குனி உத்திரம்னாலே சொல்ல வேண்டியதில்லை. muruga பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னாலும் kavadi எடுத்துகிட்டு போவாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள் தான் panguni uthiram. முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடக்கூடிய நாள் வந்து பங்குனி உத்திர சிறப்பு. இப்போ panguni uthiram ஏன் சிறப்பு அப்படின்னா, தெய்வங்கள் அதிகம் திருமணம் செய்த நாள் தான் panguni uthiram. அப்போ தெய்வீக கல்யாணங்கள் அதிகம் நடந்திருக்கு அந்த பங்குனி உத்திரத்தில், அதுதான் சிறப்பு. இப்போது பங்குனி உத்திரம்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரம் இணையும் நாள் தான் panguni uthiram நம்ம கொண்டாடுறோம். அப்போது தெய்வங்கள் திருமணங்கள் செய்த நாள் அப்படின்னா, இப்போ எந்தெந்த தெய்வங்கள் திருமணம் செஞ்சாங்கன்னா, சிவன் பார்வதி கல்யாணம், அடுத்து வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அடுத்து வந்து நம்ம ராம் சீதா கல்யாணம், அடுத்து முருகர் வந்து தெய்வானையை மணந்த நாள் வந்து panguni uthiram. இந்த மாதிரி தெய்வங்கள் திருமணம் செய்த நாள் வந்து panguni uthiram. அப்போ யாரெல்லாம் வந்து தனக்கு திருமணம் நடக்கணும், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், என்னுடைய நெகட்டிவிட்டி விலகணும், லைஃப்பில் வந்து நான் குரோத்தை சந்திக்கணும் அப்படின்னா இந்த panguni uthiram நாளில் கெட்டியாக பிடிச்சி அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது எந்த தெய்வத்தை வேணால் கும்பிடலாம். அப்போ அந்த நட்சத்திர நாளில் இறைவனின் திருக்கல்யாணம் பார்க்கறது, இறைவனை வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப அற்புதமான அபரிமிதமான பலனை தரும். லைஃப்பில் வந்து ஒரு நல்ல குரோத்தை பார்க்கலாம். எனக்கு வந்து வீட்டில் சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த பங்குனி உத்திரத்தை கெட்டியாக பிடிச்சிக்குங்க.